ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதுசாக பிறந்திருக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டினுடைய முதல் மாதமான சித்திரை மாதத்தில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் இருக்குது, அந்த கிரகநிலைகளுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து கிடைக்க இருக்குது அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆன்மீக ரீதியாக பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் அதுவும் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை ஜோதிடத்தின் உதவியால் நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. இப்படி எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஜோதிடம் யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்குமோ மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது போல் தெரிஞ்சுக்கிறதுனால முன்னெச்சரிக்கையாக நம்மளால் வந்து இருக்க முடியுது. ஸோ அதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஜோதிடத்துக்கு உதவி செய்யக்கூடியதுன்னா கிரகங்கள் மட்டும்தாங்க. அந்த கிரகங்கள் எங்கே இருக்குது, என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கொடுக்க போகுது, ஸோ அதன் அடிப்படையில் மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத எல்லாத்தையுமே இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஒரு ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் தமிழ் மாதத்தை வந்து கணக்கீடு செய்கிறாங்க. சூரியன் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களுடைய தலைவனாக இருக்கக்கூடியவர். இவர் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை இடத்தையும் வந்து மாற்றக்கூடியவர். அது மாதிரி பார்க்கையில தற்போது மீனத்துல இருந்து மேச ராசிக்குள்ள சூரியன் வந்து நுழைய போறாரு. சூரியன் மேச ராசிக்குள்ள நுழையும் பொழுதுதான் தமிழ் மாதத்தினுடைய முதல் மாதம், அதாவது சித்திரை மாதம் பிறக்குது. இந்த சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு மாதங்க. கோடை காலத்தினுடைய தொடக்கமாக இருக்கக்கூடிய இந்த சித்திரையில் சித்திரை திருவிழா அப்படிங்கிறது எல்லா ஊர்கள்லையுமே வந்து சிறப்பாக வந்து கொண்டாடுவாங்க. ஸோ வெக்கேஷன் டைமாக இருக்கிறதுனால நிறைய பேர் குடும்பத்தோட உறவினர்களோட சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இந்த திருவிழா ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அப்படி உங்கள் ஊரில் சித்திரை திருவிழா நடக்குமா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க மிதுனராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். பிறந்திருக்கக்கூடிய புதிய தமிழ் ஆண்டான விசுவாசு வருடமானது சித்திரை மாதத்தில் கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி நாதனாக இருக்கக்கூடிய புதன் பகவான் நீச்சம் பெற்று உச்சம் பெற்ற சுக்கிரனோடு வந்து இணைந்து இருக்கிறாரு. ஸோ உச்சம் பெற்ற சுக்கிரனோடு நீச்சம் பெற்ற புதன் இணையும் பொழுது நீச்ச பங்க ராஜயோகம் அப்படின்றது இந்த இடத்துல உருவாகுதுங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் முற்பாதியை வந்து காட்டிலும் கூட உங்களுக்கு பிற்பாதி ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதாவது சித்திரை ஃபர்ஸ்டில் உங்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமான சூழ்நிலைகளோடு இருந்தாலுமே கூட சித்திரை லாஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் ஒரு சில விரயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுங்க. இந்த விரயங்கள் ஏற்பட்டாலுமே கூட அதுக்கப்புறமா உங்களுக்கு அதற்குரிய வருமானம் அப்படின்றது வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ வருமானம் கண்டிப்பாக கைக்கு வந்துடும். அதுவும் இல்லாமல் மிதுனராசி நேயர்களுக்கு இந்த டைமில் கையில் எப்போதுமே வந்து பணம் இருக்கும். தொழில் வளர்ச்சியில் மாற்று இனத்தவர்களுடைய பங்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் மங்கள நிகழ்ச்சிகள் எல்லாம் உங்களுடைய வீட்டில் நடக்கிறதுக்கு நிறைய வழிகளானது பிறக்க ஆரம்பிக்கும். ஆனால் இந்த நாட்களில் ஆகாரத்தில் மட்டும் நீங்கள் கட்டுப்பாடு செலுத்துனீங்க அப்படின்னா போதுங்க, உங்களுடைய ஆரோக்கியத்தை உங்களால் சீராக வந்து வச்சுக்க முடியும். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னா பதினோராவது இடத்துல வந்து இருக்கிறாருங்க. ஸோ பதினோராவது இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மகிழ்ச்சிக்கோ அல்லது பண தேவைகளுக்கோ எந்த விதமான தட்டுப்பாடுகளுமே இருக்காது. ரொம்ப ரொம்ப அற்புதமாகவே இருக்குங்க. சொல்லப்போனால் உங்களுடைய குடும்பத்தாரோட நீங்கள் ஒரு சில மணி நேரங்கள் செலவீடு செய்வதற்கு கூட நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். கட்டாயமாக இது ஒரு அற்புதமான ஒரு நேரமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த சித்திரை மாதத்தில் குருவினுடைய பரிவர்த்தனையானது இருக்குது. சித்திரை முதல் தேதியிலே, அதாவது முதல் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனையானது இருக்குங்க. ஸோ இது உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து சுக்கிர பகவான் வந்து இருக்கிறதுனாலையும் கலஸ்தரஸ்தானத்தில் குரு பகவான் வந்து இருக்கிறதுனால இது ரெண்டுமே வந்து பரிவர்த்தனைகள் வந்து ஏற்படுது. ஸோ இந்த ரெண்டு பரிவர்த்தனைகளுடைய காலத்தில் நல்ல ஒரு பலன்கள் அப்படிங்கிறது நிறையவே வந்து கிடைக்க ஆரம்பிக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுடைய கல்யாணம் கனவுகள் எல்லாமே வந்து இப்போ வந்து நீங்கள் நனவாக்குவீங்க. ஒருவேளை தொழில் மற்றும் உத்தியோகம் செய்யக்கூடியவர்களாக இருக்கீங்கன்னா அதுலேயும் கட்டாயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. நீண்ட நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய உதவி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கிடைச்சிடும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுக்காக காத்துட்ருப்பீங்க. ஸோ அதுவும் வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இப்போ இருக்குது. மேலும் தொழிலையும் புதிய பங்குதாரர்கள் எல்லாம் வந்து சேருவாங்க. அவங்க மூலியமாக உங்களுடைய பொருளாதார நிலை அப்படிங்கிறது நல்லாவே வந்து உயரப்போகுதுங்க. ஸோ இது எல்லாமே இந்த சித்திரை மாதத்தில் உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ரொம்பவே அற்புதமான அட்டகாசமான ஒரு சித்திரை மாதமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த காலகட்டங்களில் ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சியும் கூட வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ கும்ப ராசிக்கு ராகு பகவான் வரப்போறாரு. அதே போல் சிம்ம ராசியில் கேது பகவான் வந்து அமரப்போறாரு. சித்திரை மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்கு ராகு பகவானும் சிம்ம ராசிக்கு கேது பகவானும் வரப்போகிறாங்க. ஸோ உங்கள் ராசியில் இருக்கும் பொழுது மூணில் சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான பாதையில் ஒரு சில சறுக்கல்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஆனாலுமே உங்களுடைய தன்னம்பிக்கை குறையக்கூடாதுங்க. மேலும் சொல்லப்போனால் இந்த டைமில் அண்ணன் தம்பிக்குள்ளே கூட கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படும். ஸோ அண்ணன் தம்பி இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வீணாக பழி அப்படின்றது ஏற்படும். வீண் பழிக்கு நீங்கள் ஆளாக போகிறீங்க. அதனால் அந்த விஷயத்துலையும் கவனமாக தான் இருக்கணும். ராகுவினுடைய சஞ்சாரத்தின் மூலமாக கட்டாயமாக பொன்பொருள் சேர்க்கை அப்படின்றது ஏற்படும். மேலும் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கெல்லாம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை எப்படியாவது வித்தாவது புதுசாக சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பானது இருக்குது. ஸோ அதற்குரிய முயற்சிகளையும் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கட்டாயமாக செய்ய முடியுங்க. தொழில் கூட்டாளிகளும் பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. உங்களை விட்டு இவங்க விலகி போனாலுமே கூட புதுசு புதுசாக நிறைய பேர் வந்து வந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக சர்ப கிரகங்களுக்குரிய சிறப்பு வழிபாடுகளை மிதுன ராசி நேயர்கள் கட்டாயமாக வந்து செய்யணும். இது மாதிரி செய்யறதுனால உங்களுக்கு தன வரவு அப்படிங்கிறது பெருக ஆரம்பிக்கும். ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்கும். ஸோ இந்த ச ஒரு பரிகாரத்தையும் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது மிஸ் பண்ணாமல் இந்த மாதத்தில் வந்து செய்துக்கோங்க. மேலும் மேசராசியில் புதனுடைய சஞ்சாரமும் இருக்குங்க. சித்திரை பதினேழாம் தேதி மேசராசிக்கு புதன் வரப்போகிறாரு. அங்கு சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தையும் கூட ஏற்படுத்தி கொடுக்குறாரு. உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் லாபஸ்தானத்திற்கு வரக்கூடிய இந்த ஒரு நேரம் அற்புதமான ஒரு நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், வியாபாரத்தில் கணிசமான தொகை, கைகளில் வந்து எப்போதும் பணம் இருக்கிறது, இந்த மாதிரி பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே வந்து நடக்க போகுதுங்க. பிள்ளைகளுடைய மேற்படிப்பு சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் கூட இந்த காலகட்டங்களில் வெற்றி வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். மேலுமே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நல்ல நிறுவனத்திலிருந்து ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்புக்காக அழைப்புகள் கூட வருங்க. கட்டாயமாக வெளிநாட்டு வேலைக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த சித்திரை மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்ததான் மிதுன ராசியில் குருவினுடைய சஞ்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்துடலாம். சித்திரை இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு குரு பகவான் வந்து வந்துடுவார். ஸோ குருவினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு சூப்பராகவே இருக்குங்க. ஏன்னா குருவினுடைய பார்வை பதியக்கூடிய இடங்கள் எல்லாமே வந்து சூப்பராக தான் இருக்கும். ஏன்னா இப்போ குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு பலம் அதிகம் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அது மாதிரி பார்க்கையில் இப்போ குருவினுடைய பார்வை படக்கூடிய இடம் எல்லாமே வந்து சிறப்பாக மாறுது. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகளை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். இது வரைக்கும் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரிங்க, எல்லாமே ஒன்றா இனிமேட்டுக்கு வந்து கிளியராக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கோ சரி, இல்லைன்னா உங்களுடைய உடன்பிறப்புகளுக்கோ வரன்கள் வந்து முடிக்காமல் இருக்குது அப்படின்னா கூட இப்போ வந்து அதெல்லாம் வந்து முடிவாகி உங்களுக்கு மகிழ்ச்சி வந்து கொடுக்க போகுது. பூர்வீக சொத்துக்களை வந்து பங்கிட்டு கொடுக்கறதுல கூட ஒரு சிலர் பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்களுக்கும் கூட இது வந்து ஒரு சூப்பரான ஒரு டைமிங் தாங்க. அதெல்லாம் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் நீங்கிடும். தொழிலில் வெற்றி நடை வந்து போட போகிறீங்க. பெரும்பாலும் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய ஆதாயம் வந்து கிடைக்கக்கூடிய தகவல்கள் தான் அதிகமாகவே வந்து இருக்குது. மேலும் வியாபாரமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலுமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து சிறப்பாகவே வந்து இருக்குங்க. நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து கிடைப்பாங்க. அதனால் உங்களுக்கு வியாபாரத்துக்கெல்லாம் எந்த ஒரு பஞ்சமுமே இருக்காது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படித்தான் நல்ல ஒரு மாற்றம் இருக்குது, நல்ல ஒரு இடமாற்றம் இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். ஸோ மற்றபடி சொல்லப்போனால் இந்த சித்திரை மாதம் மிதுனராசி நேயர்களுக்கு எல்லா வகையிலுமே நல்ல ஒரு பலன்களை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. இனிமை தரக்கூடிய விதமாகவே வந்து இருக்கும். கலைஞர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புகழ் அதிகரிக்க ஆரம்பிக்கும். மாணவ மாணவிகளுக்கெல்லாம் நினைவாற்றல் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு சேமிப்பு அப்படிங்கிறது உயர ஆரம்பிக்கும். நிறைய பயணங்களானது இருக்குது. பயணங்களும் உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகையில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு ரொம்பவே வந்து சிறப்பாக இருக்குது. மொத்தமாகவே இந்த மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, என்னென்ன மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்றதையெல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே எளிமையான பரிகாரங்கள் தாங்க. எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் இருக்கிற இந்த ஒரு பரிகாரத்தை கட்டாயமாக நீங்களும் செய்து பயன்பெறுங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் தினந்தோறுமே புதுசு புதுசாக நிறைய அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டே தாங்க இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட எப்போதும் வந்து இணைந்திருங்க. மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.